எவ்வளவோ கற்கிறோம், கற்ற அந்த விஷயங்கள் தான் அறிவா? எவ்வளவோ படிக்கிறையா, அந்த விஷயம் தான் அறிவா? எவ்வளவோ கல்லாம இருக்கிறோம், நம்ம படிக்கவே இல்லை, படிக்காதவன்லாம் இருக்கான். எவ்வளவோ படிக்காம இருக்கவன், அந்த விஷயங்கள் தான் அறிவா? கற்றதும் அறிவல்ல, கல்லாததும் அறிவல்ல. அறிவு என்பது சுத்தமானது. இது நீ கற்பதனால் அந்த தகவல்கள் உன் மடை தலையில சேர்ந்து இருக்கிறது வந்து இதெல்லாம் போனா தான் அறிவு துலங்கும். தலையில இருக்கிற கற்ற கசடுகள் என்றான் வள்ளுவன். கற்க கசடர என்றான். எது கற்க? அந்த ரெண்டு வார்த்தை தான் குறள். கற்க எதுக்கு? எதுக்கே படிக்கணும்? கசடு அற. தாமே தமக்கு கல்வியும் தாமே தமக்கு சுற்றமும் என்று மாணிக்க வாசகர் பாடினார். தாமே தமக்கு சுற்றமும். நாமே இவன் நமக்கு வேண்டியவன், இவன் நம்ம வேண்டாதவன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறோம். நமக்கு பிடிச்சதை வந்து சாப்பிட்டு எனக்கு இந்த சுவை பிடிக்கும், அந்த சுவை பிடிக்காது என்று நாமே ஒதுக்கி வைக்கிறோம். நாமே தானே நமக்கு சுற்றமாக இருக்கிறோம். மற்றவங்க நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நமது சுற்றமே இல்லை. நாமே நமக்கு சுற்றமும், தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதி வகையும். ஏனென்றால் நாம் செய்கின்ற வினைகளால் அந்த பலனை அனுபவிக்கிறவர்கள் நாமே தானே தவிர அடுத்தவர்களுக்கு அந்த பலன் போய் சேர்வதில்லை. அதனால தாமே தமக்கு விதி. எவ்வளவு யோசிச்சிருந்தானா அந்த 32 வயசுல இந்த வார்த்தையை, 32 அந்த பாடலாம் பாடும்பொழுது 20 வயசு கூட இருந்திருக்காது மாணிக்கவாசகருக்கு. 32 வயசுல மறைந்துட்டார். இப்ப நல்லவங்க எல்லாம் சீக்கிரமா போயிடுறாங்க. என்னைக்குமே பேசாதவன் பேசினேன் இல்லையா, அதனால இது சிறப்பு உரைதான்.
பிரபஞ்ச உணர்வாளருக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் PAGUTHAR. தாங்களின் காணொளியை பார்த்தேன். கற்க கசடர, கற்க என்ற மூன்று எழுத்துக்களில் கசடும் உள்ளது. அந்த கசடையும் கற்றால்தான் இது கசடு என்றே தெரிய வரும். கற்க என்பது அறிவு சார்ந்தது. இந்த அறிவு என்பது தற்காலிக தீர்வுக்குண்டான ஒரு கைகாட்டி போன்றது. அந்த கைகாட்டி ஊர் போய் சேராது. ஏனென்றால் அது எல்லைக்கு உட்பட்டது. மேலும் சுயம் என்பது அப்பழுக்கற்ற ஒரு உண்மைத்தன்மை சார்ந்தது. அது உங்களுடையது. உங்களுடைய நாற்காலியில் நீங்கள் தான் அமர வேண்டும். மாறாக அறிவை பயன்படுத்தி மனிதர்களையோ கருத்துக்களையோ தத்துவங்களையோ அதில் அமர வைக்கக்கூடாது. அது உங்களுக்காகவே பிரத்யேகமாக பிரபஞ்சத்தால் வழங்கப்பட்டு இருக்கிறது. அறிவு என்பதே ஒரு டேட்டாஸ் தான். இந்த டேட்டாஸ் என்பது நாம் அல்ல, நாம் பதிவுகள் அல்ல.
எனவே இந்த இடத்தில் நாம் அனைவரும் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். சுயம் என்பது இருப்புத்தன்மை, உண்மைத்தன்மை, பிரபஞ்சத்தன்மை, அதுதான் நீங்கள். அறிவு என்பது பதிவுகள், தற்காலிக தேவையை பூர்த்தி செய்ய வல்லவை, எல்லைக்கு உட்பட்டவை. ஆற்றல் நிறைந்த ஒரு விஷயத்திற்கும் ஆற்றலற்ற பிரபஞ்சத்தன்மை என்ற ஒரு விஷயத்திற்கும் நடக்கும் போராட்டமே இந்த மனித வாழ்க்கை. ஆற்றலுக்கும் ஆற்றலற்ற உண்மைத்தன்மை என்ற பிரபஞ்சத்தன்மைக்கும் நடக்கும் போராட்டமே இந்த வாழ்க்கை. தாங்களை பொறுத்த மட்டில் 90% கடந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன், நான் உணர்கிறேன். 10% தான் பாக்கி. எனவே தாங்கள் அனுமதிக்கும் பட்சத்தில், தாங்கள் டேட்டாக்களிலிருந்து விடுபடும் பட்சத்தில், விடுபடும் வாய்ப்பை ஏற்படுத்தும் பட்சத்தில் அதுவும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.